Kuwait நாடு முழுவதும் AI கேமராக்கள், வாகன ஓட்டிகளை உஷார். இந்த செய்தி பற்றி பார்க்க போறோம். அடுத்து Kuwait தில் 60 கிலோ போதைப் பொருள் பறிமுதல், எகிப்து நாட்டைச் சேர்ந்த ஒருவர் கைது. இதுபோல Kuwait தின் முக்கிய செய்திகளை பார்க்க போறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவா பாருங்க. முதல் செய்தி, Kuwait நாடு முழுவதும் பொருத்தப்பட்டுள்ள செயற்கை நுண்ணறிவு, அதாவது AI கேமராக்கள் விதிமீறல்களை பதிவு செய்ய தொடங்கியுள்ளதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வாகனம் ஓட்டும்போது போனை பயன்படுத்துதல் மற்றும் சீட் பெல்ட் அணியாதது போன்ற விதிமீறல்களை கண்டறிவதில் கேமராக்கள் தங்களுடைய திறனையும் திறமையும் நிரூபித்துள்ளன என்று Kuwait அமைச்சகம் ஒரு செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. அடுத்த செய்தி, Kuwait போதைப் பொருள் கட்டுப்பாட்டுத்துறை 60 கிலோகிராம் ஹாசிஸ் எனும் போதைப் பொருளை வைத்திருந்த எகிப்து நாட்டைச் சேர்ந்த ஒருவரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. அடுத்த செய்தி, Kuwait வானிலை இன்றைய தினம் பகலில் மிதமாகவும் இரவில் குளிராகவும் இருக்கும் என்றும் வெப்பநிலை அதிகபட்சமாக 23 டிகிரியாகவும் குறைந்தபட்சமாக 11 டிகிரியாகவும் இருக்கும் என செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோல Kuwait தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.